Hi friends, welcome to Devathai Illam. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லோரும் ரொம்ப சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். இன்றைக்கி வந்து வீடியோவில் தைப்பூசத்துக்காக முருகருக்கு 48 நாட்கள் விரதம் இருக்க முடியாதவங்க இப்போ 6 நாட்கள் வந்து வருது. இது வந்து அருமையான வாய்ப்பு. இதை வந்து நம்ம பயன்படுத்திக்கலாம். நிறைய பேர் வந்து 48 நாள் என்னால் விரதம் இருக்க முடியல, ஆனால் முருகரை வந்து நான் கும்பிடணும், எனக்கு வேண்டுதல் நிறைய இருக்குது அப்படின்னு வந்து நினச்சிக்கிட்டு இருப்போம்ல, அவங்களுக்கு எல்லாத்துக்குமே இது வந்து ரொம்ப அருமையான வாய்ப்பு. இந்த 6 நாட்கள் வந்து விரதம் இருக்கிறதுனால கூட அந்த பலனை வந்து நம்மளால் அடைய முடியும். இந்த 6 நாட்கள் வந்து எப்போ வருதுன்னு கேட்டிங்கன்னா நாளையிலேருந்து வருது, 6ஆம் தேதியிலிருந்து வருது. 6ஆம் தேதியிலிருந்து 11ஆம் தேதி வரைக்கும் இந்த 6 நாட்கள் வந்து வருது. இந்த நாட்களில் வந்து நம்ம விரதம் இருந்து வழிபாடு பண்ணோம் அப்படின்னா அந்த 48 நாட்கள் விரதம் இருந்து வழிபாடு பண்ணுறக்கூடிய பலனை வந்து நம்ம இந்த 6 நாட்களில் வந்து அதை வந்து பெற முடியும். எப்படி வழிபாடு பண்ணணும் அப்படின்னா 6 தீபங்கள் 6 வெற்றிலை நம்ம வைக்கணும். 6 வெற்றிலை தீபம் வச்சு நம்ம வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லது. காலையிலையும் சாயங்காலமும் 6 வெற்றிலை தீபம் ஏற்றி நம்ம வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லது. இது எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டீட்டெயிலாக நிறைய வீடியோ வந்து கொடுத்துருக்கோம், செக் பண்ணி பாருங்கள். இதுக்கு வந்து நம்ம காலையிலேயே நேரத்தில் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு முருகரை வந்து மனசார நினச்சிக்கிட்டு 6 வெற்றிலை வச்சு 6 தீபங்கள் ஏற்றி வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லதாக இருக்கும். கந்தசஷ்டி கவசம் வந்து கேட்டுக்கிட்டே இருக்கணும். கந்தசஷ்டி கவசம் காலையில் சாயங்காலம் 2 நேரமே வந்து கந்தசஷ்டி கவசம் கேட்கலாம். பிரசாதமாக வந்து ஒரு டம்ளர் பால் வச்சா கூட போதுங்க. முருகருக்கு வந்து ரொம்ப வைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. அது வந்து நம்ம தைப்பூசத்தில் வந்து நம்மளுக்கு என்னெல்லாம் பண்ண முடியுமோ அது எல்லாமே வந்து முருகருக்கு வந்து நம்ம பண்ணி வைக்கலாம். டெய்லியுமே இந்த 6 நாட்கள் விரதம் இருக்கும்பொழுது ஒரு டம்ளர் பால் வைக்கலாம். இல்லை அப்படின்னா நம்ம சாப்பாடு பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னா ஒரு கிண்ணத்தில் வந்து சாப்பாடு 2 சொட்டு நெய் வந்து விட்டுட்டு கொஞ்சோண்டு நாட்டு சக்கரை வந்து போட்டு வச்சிட்டோம்னாலே அது வந்து நல்ல ஒரு பிரசாதமாக இருக்கும். இது கூட நம்ம வைக்கலாம். ஈவினிங் வந்து ஏதாவது ஒரு டைமண்ட் கல்கண்டோ இல்லை பேரிச்சம்பழமோ வாழைப்பழமோ அந்த மாதிரி ஏதாவது ஒன்று வச்சு 6 வெற்றிலை தீபங்கள் வந்து ஏற்றி வழிபாடு பண்ணலாம். இந்த மாதிரி வழிபாடு பண்ணுறதே வந்து பெரிய பலனை வந்து நம்மளுக்கு கொடுக்கும். மனசார வந்து நம்ம முருகரை நினச்சி நம்மளோட கோரிக்கைகள் என்னமோ அதை வந்து முருகர்கிட்ட சொல்லி வழிபாடு பண்ணுறது நல்ல ஒரு பலனை வந்து கொடுக்கும். 48 நாட்கள் வந்து தொடர்ந்து வழிபாடு பண்ணிகிட்டே வருவாங்க. இல்லை 9 நாட்கள், இப்போ வந்து திங்கக்கிழமையிலேருந்து ஆரம்பிச்சிருக்கும், 3ஆம் தேதியிலேருந்து 11ஆம் தேதி வரைக்கும் இந்த 9 நாள் வழிபாடு முறைகள் வந்து ஆரம்பிச்சிருக்கும். அதுவும் வந்து என்னால் பண்ண முடியல அப்படிங்கிறவங்க நாளைக்கு வரக்கூடிய வியாழக்கிழமை 6ஆம் தேதியிலேருந்து ஆரம்பிக்குது. அந்த வழிபாடைனாச்சும் நீங்கள் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து நல்ல ஒரு பலன் வந்து கிடைக்கும். வீடு மனை வாங்குறதுக்கு, குழந்தை பேர் கிடைக்கிறதுக்கு, கல்யாணம் வந்து தள்ளி போய்கிட்டே இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது அவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து இது வந்து நல்ல ஒரு பலனை வந்து கிடைக்கும். தைப்பூசத்தில் வந்து பக்கத்தில் இருக்கிற முருகர் கோயிலுக்கு போயிட்டு ஏதாவது ஒரு அன்னதானம் மாதிரி ஏதாவது ஒன்று கொடுக்கலாம். நம்மளால் முடிஞ்சது வந்து யாருக்காவது வந்து சாப்பாடு வாங்கி கொடுக்கறது, ஒரு 2 பேருக்கு வந்து சாப்பாடு வாங்கி கொடுக்கறது. இந்த குட்டி குட்டி மரம்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே வந்து குட்டி குட்டி எறும்பெல்லாம் இருக்கும். அங்கே வந்து இந்த பச்சரிசியில் வந்து வெல்லம் மிக்ஸ் பண்ணி நம்ம வீட்டிலிருந்து எடுத்துகிட்டு போயிடணும். பச்சரிசியை ஊற வச்சு அதை வந்து நல்லா பவுட்ரு பண்ணிட்டோம் அப்படின்னா அது நல்லா பவுட்ரு ஆயிரும். அதுக்குள்ளே வந்து வெல்லம் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை போய் அந்த மரம் கீழே வந்து நிறைய குட்டி குட்டி எறும்புகள் எல்லாம் வந்து இருக்கும். சின்ன சின்ன ஜீவராசிகளுக்கு வந்து நம்ம உணவு கொடுக்கறதும் நம்மளோட கர்ம வினையை வந்து கம்மி பண்ணும். நம்மளோட வேண்டுதல் வந்து சீக்கிரமாக வந்து நிறைவேறும். ரொம்ப நாளாக நான் வேண்டிக்கிட்டே இருக்கேன், என்னோட வேண்டுதலே வந்து நிறைவேறவே மாட்டேங்குது அப்படின்னு நினச்சிட்டு இருப்போம்ல, அவங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன ஜீவராசிகளுக்கு வந்து சாப்பாடு போடுறதுனால வேண்டுதல் வந்து சீக்கிரமாக வந்து நிறைவேறும். இந்த காகங்களுக்கெல்லாம் வந்து பிஸ்கெட் வாங்கி போடுறது, சாப்பாடு வைக்கிறது, வெளியிலலாம் பார்த்திங்கன்னா தெரு ஓரங்களில் நாய்களெல்லாம் வந்து நிறையா இருக்கும். அந்த நாய்க்கெல்லாம் வந்து பிஸ்கெட் வாங்கி போடுறது, இது எல்லாமே வந்து நம்ம பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா நம்மளோட வேண்டுதல் வந்து சீக்கிரமாக வந்து கடவுளோட காதில் போய் விழுகும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நம்மளோட பாவம் வந்து கம்மியாச்சு அப்படின்னாலே நம்மளுக்கு நம்மளோட வேண்டுதலும் வந்து சீக்கிரமாக நிறைவேறும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து நம்ம வந்து பண்ணிகிட்டே வரலாம். இந்த 6 நாட்களுமே வந்து நம்ம தொடர்ந்து ஏதாவது ஒரு தானம் வந்து யாருக்காவது ஒருத்தங்களுக்கு கொடுத்துட்டு வந்தோம் அப்படின்னா கூட நல்ல ஒரு பலனை வந்து நம்மளுக்கு கிடைக்கும். தைப்பூசத்துலேயும் நம்ம வந்து வந்து பண்ணலாம். இந்த மாதிரி 6 வெற்றிலைகள் வந்து நம்ம வச்சுட்டு நடுவில் வந்து 6 தீபங்கள் வந்து ஏற்றணும். இது வந்து 48 நாள் ஏற்றுறவங்க வந்து ஒரே ஒரு தீபம் கூட வச்சு ஏற்றிட்டு வருவாங்க. ஆனால் இந்த 6 நாட்கள் ஏற்றுறவங்க 6 வெற்றிலை 6 தீபங்கள் வந்து காலையிலையும் சாயங்காலமும் வந்து வச்சு ஏற்றணும். இந்த மாதிரி வச்சு ஏற்றும் பொழுது நல்ல வந்து ஒரு பலனை வந்து நம்மளுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக வந்து அந்த 48 நாள் என்னால் பண்ண முடியல அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவங்க இந்த 6 நாட்களை வந்து பிடிச்சிக்கிட்டு நீங்கள் வந்து பண்ணுங்கள். ரொம்ப நல்ல ஒரு பலனை வந்து நம்மளுக்கு கிடைக்கும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்மளோட சேனலை கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வீடியோஸ் யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். Thank you friends. இன்னொரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். பாய்.